Praise Lord PPL families. ஒரு முக்கியமான அறிவிப்பு. ரெண்டு முக்கியமான பெரிய மீட்டிங்ஸ் நம்ம PPL ministry மூலமாய் இந்த மாதம் நடத்த போகிறோம். February 14 second Saturday கோயம்புத்தூர்ல வைத்து தேர்வெழுதும் மாணவர்களுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் பிரேயர் மீட் நடக்க இருக்கிறது. மத்தியானம் 3:30 மணிலிருந்து சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் YMCA AC ஹாலில் கிரவுண்ட் ஃபுல்லாக நடக்க போகிறது. நிறைய தெரிஞ்சவங்க, உங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க, டியூஷனில் படிக்கிறவங்க இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லுங்க, இன்வைட் தம், அவங்களையும் இன்வைட் பண்ணுங்க. இதுல எக்ஸாம்ஸ் எழுத போற ஸ்டூடெண்ட்ஸ் மாத்திரமல்ல, பெரியவங்க அடல்ட்ஸ் நீங்க கலந்து கொள்ளலாம். தேர்வு எழுதுற பெரியவர்களும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்றவங்களும் நீங்க அட்டன் பண்ணலாம். அது நிறைய ப்ரொஃபஷனல்ஸ், நிறைய டீச்சர்ஸ் இதுல கவுன்சிலிங் கொடுக்க போறாங்க. நானும் ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியாக ஜெபிக்க போறேன். மீட்டிங்கோட எண்டில் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க டீச்சர்ஸ் டைரக்டா பேசி அவங்கள்ட்ட இருந்து கவுன்சிலிங் வாங்கிக் கொள்ளலாம். Come with your family. நிறைய பேர் தனியாக வரத்துக்கு யோசிப்பீங்க. ஒருவேளை தனியாக வரத்துக்கு யோசிப்பீங்கன்னா உங்க ஃபேமிலியோட கூட நீங்க தாராளமாக வரலாம். அதைத் தொடர்ந்து February 21 மூன்றாவது சனிக்கிழமை நாகர்கோயிலில் வைத்து SGS delight ஹாலில் 75th Ephphatha prophetic fasting prayer நடக்க போகிறது. 75வது எப்பத்தா தீர்க்க தரிசன உபவாச ஜெபம் காலையில் 9 மணிலிருந்து சாயங்காலம் 4:30 மணி வரைக்கும். ஆஃப்டர்நூன் லஞ்ச் உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களோட பெயரை மாத்திரம் அதுக்கு பதிவு செய்து கொள்ளுங்க. ஸ்க்ரீனில் தெரியிற அட்மின் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணி உங்க பேரை பதிவு செய்து கொள்ளலாம். அல்லது ஃபோன் பண்ணி உங்க பேர், நீங்க எத்தனை பேர் வரீங்கிறத நீங்க உங்கள்ட்ட ஃபோனில் சொல்லலாம். அது தொடர்ந்து இந்த வீடியோ கீழே இருக்கிற ஜி ஃபார்ம்லையும் லிங்க்லையும் நீங்க கிளிக் பண்ணி நீங்க எத்தனை பேரை கூட்டிட்டு வரீங்க, எத்தனை பேரோட நீங்க வரீங்கிறதையும் அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது எங்களுக்கு ஃபுட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்றதுக்கு அது எங்களுக்கு எதுவாயிருக்கும். உங்களை நான் February 14ஆம் தேதி கோயம்புத்தூர்லையும் February 21ஆம் தேதி உங்களை நான் நாகர்கோயிலையும் சந்திக்க போகிறேன். See you all at that. இப்பவே உங்க ஃபேமிலிக்கு கால் பண்ணி இந்த கிரேட் நியூஸ் அண்ட் குட் நியூஸை இன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.